கருணை சிறிதும் இல் என துவங்கும் திருவருணை திருப்புகள் கருணை சிறிதும் இல் பரிதலை நிசிசரர் அசனம் இவர் முதலிய கலக வெகுபர சமயிகள் கூடி கருணை என்பதே சிறிதுமில்லாத தலைமையீர் பறிப்பவரும் அரக்கர்களுக்கு ஒப்பானவரும் புலால் ஒண்ணும் மரவரை வேடரை ஒத்தவரும் ஆன சமணர் முதலிய கலகங்கள் செய்தும் விபரீத உணர்ச்சியால் மாறுபட்டு ஆரவாரம் செய்யும் பல திறத்த பர சமயவாதிகள் பலரும் கூடி கலக நெறி முறை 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 கதறி பதறிய குதறிய கலைகோடு கருத அரியதை விழிப்புணல் வர மொழி குளரா அன்பு உருகி கலகலன ஆரவாரம் செய்து நீதிமுறை தவறி அவரவர் முறை வரும்பொழுதெல்லாம் பெரும் கூச்சலிட்டு கதறி வாயாடி திட்டி நெறிதவறி பேசும் கலைநூல்களால் எண்ணுதற்கும் அரியதான பொருளை கண்களில் நீர்வர மொழியானது குழரி அன்பு கொண்டு உருகி உனது அருள் பரவு வகை வரில் விறகோழியில் உலகியல் பிணை விடில் உரை செய்ய உணர்வு கெடில் உயிர் புனர் இரு வினை அளர் அது போக உருகி உனது திருவுருளைப் போற்றும் மனநிலை வந்தால் விறகு தந்திரபுத்தி ஒழிந்தால் உலக சம்பந்தமான கட்டுகள் விட்டால் வாக்கு செய்கை மன உணர்ச்சி மனம் வாக்கு கையும் இந்த மூன்றின் தொழிலும் அழிந்தால் உயிரி சார்கின்ற நல்வினை தீவினை என்னும் இரண்டு வினைகளாம் சேறு எனதேனும் மலம் அருள் அறிவினில் எளிது பெறல் என மறை பறை அரைவது ஓர் உதய மரணமில் பொருளினை அருளுவது ஒரு நாளே உதறி விலக்கினால் எனது எனது என்னும் ஆசையாம் குற்றம் அற்றுப்போனால் அறிவில் எளிதாகப் பெறுதல் முடியும் என்று வேதங்கள் பறையறைந்து சொல்லுவதான ஒப்பற்ற தோற்ற முடிவு இல்லாத அந்த பொருளை அடியனுக்கு நீ அருள் செய்யும் பாக்கியனால் ஒன்று எனக்கு கிட்டுமா தருண சததள பரிமள பரிபூர சரணி தமனிய தனுதரி திரிபுர தகனி கௌரி பவதி பகவதி பைரவி சூனி என்றும் இளமையோடு கூடியதாய் தாமரை போல்வதாய் நறுமணம் வீசுவதாக சிலம்பணிந்ததாக உள்ள திருவடிகளை உடையவள் புன்மலை வில்லாக ஏந்தினவள் திரிபுரங்களை எரித்தவள் கௌரி பகவதி தேவி பகவதி பைரவி சூலம் ஏந்தியவள் ஜடிலதரி அனுபவை உமை திரிபுரை சகல புவனமும் உதவிய பதிவிரதை சமய முதல்வி தனைய பகிரதி சுத சடை தரித்தவள் அனுபவை நுகர்விப்பவள் உமை திரிபுரை எல்லா உலகங்களையும் பதிபிரதை எல்லா சமயங்களுக்கும் முதல்வி ஆகிய பார்வதியின் பிள்ளையே கங்கையின் மகனே சதகோடி அருண ரவியினும் அழகிய விடு கருணை வருணித தனுபர குருபர அருணை நகர்வுரை சரவண குரவணி புயவேளே நூறு கோடி சிவந்த சூரியர்களை விட அழகான ஒளி வீசும் கருணையே அலங்கார ஒருவதான தேகத்தை உடையவனே குருபரனே திரு அண்ணாமலை நகரில் விற்றிருக்கும் அணிந்த புயங்களை உடையவனே குல மரகத வனிதையும் அமரர் குமரியும் அனவரதமும் அருகு அழகு பெற நிலை பெற வரமருளைய பெருமாளே காற்றில் சஞ்சரிக்கும் வேடர் பச்சை நிறமங்கை வள்ளியும் தேவர்குமாரி தேவசேனையும் எப்பொழுதும் பக்கத்திலே அழகு விளங்க நிலை பெற்றிருக்க அவர்களுக்கு வரும் தந்தருடைய பெருமாளே எனது எனது என்னும் ஆசையாம் குற்றம் அற்றுப்போனால் அறிவில் எளியதாக பெறுதல் முடியும் என்று வேதங்கள் பரையறைந்து சொல்லுவதற்கான ஒப்பற்ற தோற்ற முடிவு இல்லாத அந்த பேரின்ப பொருளை அடியனுக்கு நீ அருள் செய்யும் பாக்கியனால் ஒன்று எனக்கு கிட்டுமா ಪರಿದಲೆ ಪಿಸಿತ ಆಸನ ಸರಿ ಪರಿತಲನಿಸ ಮುದಲಿಯ ಕಲಗ ವಿಪರಿಗು ಪರಸಮಯ ಪಲರ್ ಕೂಡ ಕಲಕಲನ ಕದರಿ ವದರಿಯುರಿಯ ಕಲೆಕೋಡ விழி விழிப்புணல் வர மொழி குழராவன் புருகி உணதருள் பரவு வகை வரில் வீரம் கொழியுலகியல் பிணை விடிலுரை செயலுணர்வு கெடிலுயிர் எழரது அழதுபோக

दहनि कौरि भवदि भगवदि वै रविसूली सडिलतरियनुभवयुमैतिरिपुरै सहलभुवनमुदविय भदि वृदै समय मुदल् विदनय बहिरदि सदकोडी அருணரவீனும் அழகிய பிரபை விடு கருணை வருணித தனுபரகுருவரம் அருணை நகருரை சரவண குரவணே புய வேளே அடவி மரகதவனிதையும் அமர குமரியும் மனவரதமுமரம் அழகு பெறநிலை பெறவரம் ிய அழகு பெற வர மருளிய பெருமாளி